வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஆன்மீக உலகில் இருந்து ஒரு செய்தி. இங்கே குரூப் 1, 2 இருக்கிறாங்க. அவர்களுடைய டைம் ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். ஞாபகத்தில் வச்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 1. நீங்கள் குரூப் 1 தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஆன்மீகம் உலகில் இருந்து ஒரு செய்தி உங்களுக்காக இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஆன்மீகம் உலகம் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் the spiritual RAM அப்படின்னு சொல்றாங்க. So there is a message for you from the spiritual realm. ஆன்மீக உலகில் இருந்து உங்களுக்கு ஒரு செய்தி இருக்கு. ஸோ குரூப் 1 இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. பொருந்தினது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த வாசிப்பை நீங்கள் தவிர்த்துருங்க. டெரோ செய்திகளை நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். அதன் பிறகு ஆரக்கிள் செய்திகளும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர்களையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போகிறோம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆன்மீக உலகில் இருந்து அவர்களுக்கு என்ன செய்தி, ஆசிர்வாதங்கள் காத்து கொண்டிருக்கிறது அல்லது அவர்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆன்மீக உலகில் இருந்து ஒரு செய்தி, என்ன செய்தி சொல்றாங்க? நம்ம இப்பொழுது 2 செய்திகள் எடுத்திருக்கோம். முதல் செய்தி உங்களுக்கு 10 ஆஃப் ஸ்வாட்ஸ். ஆன்மீக உலகில் இருந்து உங்களுக்கு என்ன செய்தி அப்படின்னா, குரூப் 1 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு 10 ஆஃப் ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது ஒரு முடிவு ஏற்பட்டது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவு, ஏதோ ஒரு விஷயம், அது உறவா இருக்கலாம், அல்லது ஏதேனும் ஒரு உத்தியோகத்திலிருந்து நிரந்தரமாக அதுல இருந்து வெளியே வந்துட்டீங்க, ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு நீங்க நிரந்தரமாக போயிட்டீங்க, அவ்வளவுதான், அது முடிந்தது, முடிந்து போயிருச்சு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. அண்ட் குறிப்பிட்டவர்களுக்கு ஆன்மீக உலகிலிருந்து என்ன செய்தினா, இது முடிஞ்சிருச்சு, இது நீ மறுபடியும் திரும்பி பார்க்கறது வேண்டாம், ஏன்னா உனக்கு இன்னும் அது அதிகமான வலியையும் வேதனையும் தான் தரப்போகுது. நீ அனுபவிச்ச வலி வேதனைகள் போதும், நீ அனுபவிச்ச துரோகங்கள் போதும், நீ அழுத அழுகையும் போதும் அப்படிங்கிறத இது ஒரு செய்தி. குறிப்பிட்டவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் பாதிப்புகள் இருக்கு அப்படின்னாலும் இதுல இருந்து ஒரு விடுவு காலம் ஏற்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்த செய்தி என்ன? ஆன்மீக உலகில் இருந்து குரூப் 1க்கு பேஜ் ஆஃப் காப்ஸ். அதே தாங்க, இந்த பேஜ் அப்படிங்கிறதுக்கும் 10 ஆஃப் ஸ்வாட்ஸுக்கு பிறகு பேஜ் அப்படிங்கிறது ஒரு தொடக்கம் இருக்கு. அதாவது மறுபடியும் அந்த குழந்தை பிறக்க இருக்கு, மறுபடியும் நீங்கள் பிறக்க போறீங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர்களும் வந்து அந்த வீல் சேர்ல இருக்கிறாங்க. அப்ப நான் முன்னாடி சொன்னது போல அந்த ஆன்மீக உலகத்திலிருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ அழுத அழுகை போதும், நீ அனுபவிச்ச வேதனையும் துரோகங்களும் போதும், புது தொடக்கம் ஒண்ணு ஆரம்பிக்க இருக்கு. ஆன்மீக உலகத்திலிருந்து அவர்கள் உங்களுக்கு அன்பு பரிமாற்றங்களை கொடுக்குறாங்க, அன்பை கொடுக்குறாங்க. ஏன்னா கப்ஸ் அப்படிங்கிறது நம்ம இங்க பாக்குறோம் இல்லையா, கப்ஸ் அப்படின்னா உணர்வுகளையும் அன்பையும் பாசத்தையும் கொடுக்குறாங்க.
அப்படிங்கிறத சொல்றாங்க. பேஜ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது புது தொடக்கம், அன்பு, பாசம். ஆமா, இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, நீங்க உங்க வாழ்க்கைய பார்த்து நீங்க போய்கிட்டு இருக்கும் பொழுது எதிர்பாராத ஒரு நல்ல செய்தியோ, எதிர்பாராத ஒரு நபர் அவர் உங்களுக்கு வந்து உங்கள் மீது பாசத்தையும் அன்பையும் கொடுக்கறது, உங்களை நல்லா கவனிக்கிறது. அது நட்பு ரீதியாக இருக்கலாம், அல்லது ஆமா நட்பு ரீதியாக, அல்லது வேறு ஏதேனும் நட்பு ரீதியாக மூலமாக எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன் மீது அன்பாக இருக்கணும்னு விருப்பப்படுறேன், நான் உன்னை தூரத்துல இருந்து நான் உன்னை கவனிக்கிறேன், கவனிக்கணும்னு விருப்பப்படுறேன் அப்படிங்கிறது மனம் விட்டு அன்பு பரிமாற்றம். பேச்சு மூலமாகவே அன்பான வார்த்தைகளை வந்து பகிர்ந்துக்கிறது. நீங்க நல்லா இருக்கீங்களா, நீங்க சாப்பிட்டீங்களா, இன்னைக்கு உங்க நாள் எப்படி போனது, இந்த மாதிரியான அன்பு பரிமாற்றங்கள், அஃபெக்ஷன் எக்ஸ்சேஞ்ச், பாசம் எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறதையும் இங்க சொல்ல வராங்க. ரொம்ப அழகான ஒரு செய்தி. ஆன்மீக உலகத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி. ஒரு முடிவுக்கு பிறகு ஒரு அழகான தொடக்கம். அதனால மனம் வேதனை வேண்டாம். குரூப் 1. நம்ம என்ன ஒரு செய்தி எடுக்க போறோம், என்ன சொல்றாங்கிறத பார்க்கலாம். 8 ஆஃப் ஸ்வாட்ஸ் அதே தான். அப்ப ஏற்கனவே நீங்க ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோம், இதுல இருந்து எப்படி மீண்டு வரப்போறோம், இதுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் பிறக்காதா அப்படிங்கிறது ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு மனசு வேதனையாக இருந்தது. அதுல இருந்து விடுபடணுங்கிறது தான் இந்த கத்திரிக்கோள் நம்ம பார்க்கிறோம் இல்லையா, அந்த சீசர்ஸ். அவர்களே என்ன சொல்றாங்க, என்னென்ன குழப்பங்கள்லாம் உன் மனசுலயும் புத்திலையும் இருந்தா ஜஸ்ட் கட் it off, அதை நீ வெட்டி விடு. அதை தான் முதல் செய்தியும் சொன்னாங்க. நீ பட்ட வேதனைகள் போதும், நீ பட்ட குழப்பங்கள்லாம் போதும். இன்னொரு நபர் தான் உங்களுக்கு வந்து அந்த அன்பை கொடுக்கணுங்கிறது கிடையாதுங்க. ஆன்மீக உலகம் அப்படிங்கிறது தி ஸ்பிரிச்சுவல் ரேம், அந்த வைகுண்டமோ அந்த சிவலோகமோ அல்லது ஏதோ ஒரு சொர்க்கலோகமோ, அந்த தேவர்களுடைய ஆசிர்வாதமோ, அந்த இஷ்ட தெய்வத்தோட உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோடைய ஆசிர்வாதம், குல தெய்வத்தோடைய ஆசிர்வாதம், அவர்கள் உங்களுக்கு அந்த ஆசிர்வாதத்தை தராங்க. புது தொடக்கம் காத்து கொண்டிருக்கிறது. அனுபவிச்சதெல்லாம், நீ பட்டதெல்லாம் போதும், எழுந்து வா, உனக்கு நான் அந்த பாசத்தையும் அன்பையும் தரேன். ஸோ வேக் அப், எழுந்துரு அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, என்ன நீ குழப்பத்துல மாட்டிட்டு இருந்தாலும் உன்னால அதுல இருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. முதல்ல அவங்க இன்னொரு விஷயம் என்ன தெரியுமாங்க சொல்றாங்க, கண்ணாடி முன்ன நின்று நீயே பார்க்கும் பொழுது முதல்ல உனக்கு அந்த நேர்மறையான வார்த்தைகளை சொல்லு. என்னால முடியும், I love my self, நான் என்ன முதல்ல நேசிக்கிறேன், நான் முத என்ன கவனிக்க போறேன், என்ன கவனிக்காதவர்களை நான் இன்னும் ஏன் நினைச்சுக்கிட்டு இதை குழம்பிக்கிட்டு இதுலயே மூழ்கி இருக்கணும், நான் எழுந்து வரப்போறேன், என்னால முடியும் அப்படிங்கிறத அன்பான வார்த்தைகளையும் நேர்மறையான வார்த்தைகளையும் முதல்ல உங்களுக்கு அதை ஆசீர்வாதமாக கொடுங்க அப்படிங்கிறத சொல்றாங்க.
கடைசி செய்தி வந்து என்ன அறிவுரை? ஆன்மீக உலகத்தில் இருந்து குரூப் ஒன்றுக்கு ஒரு அறிவுரை இருக்கு. அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவுரை செய்தி ஒண்ணு வந்திருக்கிறாங்க. 8 ஆஃப் கப்ஸ், அதே தான். 8 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதும் ஆன்மீக உலகத்திலிருந்து ஒரு செய்தி வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கும் 8 ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறதும் ஒரு ஆன்மீக பயணம். அதான் இந்த 8 ஆஃப் கப்ஸ். இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு யாத்திரை போறது, பரிக்கிராம் போறது, கோயில் ஸ்தலங்களுக்கு போறது, போய் ஏதேனும் விரதம் எடுக்கிறது, இந்த மாதிரி ஒருவேளை குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு அந்த மாதிரி திட்டங்கள் நீங்க வச்சிருக்கலாம். அதுவும் இங்க சொல்லப்படுது. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, நீ ஒரு புது நபராக. இதுக்கு கீழே பாருங்க, இதுவும் கப்ஸ், இதுவும் கப்ஸ். அப்ப இங்க யாரோ ஒருத்தவங்க உங்களை வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறதும், உங்களை கைவிட மாட்டேன், நீ என்னை விட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் அப்படிங்கிறது ஆன்மீக உலகத்திலிருந்து அவங்க இங்க சொல்றாங்க. நடந்ததெல்லாம் மறந்துட்டு நீ ஒரு புது நபராக எழுந்து வா அப்படிங்கிறத சொல்றாங்க. வாழ்த்துக்கள் குரூப் 1. நம்ம வந்து இப்போ ஆரக்கிள் செய்திகள் மூலமாக அவர்கள் உங்களுக்கு ஆன்மீக உலகத்திலிருந்து ஒரு செய்தி ஆரக்கிள் செய்திகள் மூலமாக சொல்ல இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாத்தீங்களா? Blackberry leaf, money, overcoming challenge and return to sender. உனக்கு ரிட்டர்ன் டு சென்டர் அப்படிங்கிறது உங்களுக்கு யாரேனும் கஷ்டத்தை கொடுத்தாங்கன்னா இனிமேலும் அந்த கஷ்டத்தை இப்ப அவங்க அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறது இங்க சொல்ல வருது. பட் அது ரொம்ப ரகசியமான ஒரு செய்தியாகத்தான் இங்க சொல்ல வர்றாங்க. ஓவர்கமிங் சேலஞ்சஸ் அப்படிங்கிறது என்ன சவால் இருந்தாலும் உன்னால அதை ஜெயிக்க முடியும், உன்னால அந்த மாதிரியான சங்கடங்களை தாண்டி வர முடியும். அதுதானே அவர்கள் இங்கேயும் சொன்னாங்க, உன்னால அதை மீண்டு வர முடியும், முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. அண்ட் மணி அப்படிங்கிறது அப்போ குறிப்பிட்டவர்களுக்கு ஏதேனும் காசு பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த சவால்கள் முதல் கொண்டும் உங்களால மீண்டு வர முடியும். அந்த ஆசீர்வாதத்தையும் அவங்க இங்க தராங்க. மீண்டு வரக்கூடிய அந்த பலம் உங்களுக்கு இருக்கு, அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு இங்க கொடுக்கப்படுது. கடைசியாக இன்னும் ஒரு ஆரக்கிள் செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க குரூப் 1. ஆன்மீக உலகத்தில் இருந்து உங்களுக்கு இன்னும் ஒரு செய்தி, ஒரு ஆரக்கிள் செய்தி மூலமாக உங்களுக்கு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாங்க. கோ கிரியேட் வித் ஸ்பிரிட், பாத்தீங்களா? அதே தாங்க. அண்ட் 1 7 அப்படிங்கிறது 8, அதே தான். அப்ப இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 8 அப்படின்னு சொல்லும் பொழுது 8ல பிறந்தவர்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நான் நியூமராலஜி படிச்சிருக்கிறதுனால நான் சொல்றேங்க, ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். 8ல பிறந்தவர்கள் முதல் பாதி வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, ரொம்ப சிரமப்பட்டிருப்பாங்க, அடி மேல அடி வாங்கியிருப்பாங்க, கை கால் உடஞ்சிருக்கும், சிரமப்பட்டிருப்பாங்க, தந்தை தாய் இல்லாம வாழ்ந்திருப்பாங்க. பட் அடுத்த பாதி வாழ்க்கை பணம் சம்பாதிக்கிறதுல கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள், நல்ல ஒரு பதவிக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. உங்களுக்கும் இங்க அதே தான் சொல்லப்படுது. இங்கேயும் 8 இங்கேயும் 8ன்னு சொல்லும் பொழுது சங்கடங்கள் இருந்திருக்கும், கவலைப்படாதீர்கள். அடுத்த பாதி வாழ்க்கையை சிறப்பாக மறந்துட்டு எழுந்து வாங்க. மணி அதே தான் இங்கேயும் மணி அப்படிங்கிறது உங்களால என்னெல்லாம் இழந்தீர்களோ அதெல்லாம் உங்களால மீட்டு கொண்டு வர முடியும். And co create with spirit. மறுபடியும் ஸ்பிரிட் அப்படிங்கிறது ஒரு ஏதேனும் தேவதைகள், தேவர்கள், குல தெய்வங்கள், உங்களுடைய இஷ்ட தெய்வம். இந்த செய்தி கூட ஆன்மீக உலகத்திலிருந்து வரக்கூடியது அப்படிங்கிறதுக்கும் கோ கிரியேட் வித் ஸ்பிரிட் அப்படிங்கிறது மறுபடியும் இது அழகாக அந்த தெய்வதைகளோடு இதனை உருவாக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. வாழ்த்துக்கள் குரூப் ஒன். ரொம்ப மிகவும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வாசிப்பாக இருக்கு. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. குரூப் 1, மனம் தளர்ந்து போகாதீர்கள், வெற்றி உங்களுக்கு நிச்சயம். இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. வணக்கம் குரூப் 2. நீங்க குரூப் 2வை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. இந்த வீடியோ எதை பத்தி அப்படின்னா ஆன்மீக உலகிலிருந்து உங்களுக்கு ஒரு செய்தி. ஆன்மீக உலகில் அப்படின்னா ஆங்கிலத்துல there is a message from the spiritual realm. Spiritual realmல இருந்து உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்குது. அவர்கள் டெரோ மூலியமாக என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ குரூப் 2, நீங்க கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுட்டு இந்த வீடியோவை பாருங்க. குரூப் 2 இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு. உங்களுக்கு பொருந்தினதுன்னா நீங்க எடுத்துக்கங்க. குரூப் 2 பொருந்தலை அப்படின்னா இந்த வாசிப்பை நீங்க முழுமையாக தவிர்த்துருங்க. டெரோ செய்திகள் மூலமாக என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதன் பிறகு ஆரக்கிள் செய்திகள் உங்களுக்காகவும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களையும் நம்ம ஷஃபிள் பண்ணி எடுக்க போறோம். குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு ஆன்மீக உலகில் இருந்து அவர்களுக்கு என்ன செய்தி சொல்ல இருக்கிறாங்க, ஆன்மீக உலகில் இருந்து குரூப் 2க்கு என்ன ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2 நம்ம இன்னும் செய்திகள் பிறகு எடுப்போங்க, பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு wow, 10 of Pentacles. So group 2 மிகவும் மிகுதியாக இருக்க போகுது. மிகுதியாக இருக்கும் அப்படின்னா அபாண்டன்ட். நீங்க யாருக்கிட்டையாவது இப்போ பேச போறீங்க அப்படின்னா நிறைய பேச போறீங்க. இப்போ நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா அதுக்கு எந்த ஒரு முடிவும் இல்லாம அது நீங்க கன்சிஸ்டண்டா இருப்பீங்க. கன்சிஸ்டன்ட்னா வந்து நாளைக்கு அப்புறம் ஒரு தயக்கம் இதெல்லாம் இல்லாம நம்ம செய்யணும். இது நம்ம வந்து எப்படி சொல்றது, விடாம இதை நம்ம முயற்சி பண்ணி இதை நம்ம வெற்றிகரமாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஃபயர் உங்களுக்குள்ள இருக்கும். டென் ஆஃப் பென்டகிள்ஸ். இதெல்லாம் ஒரு செய்தி. கடைசி செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீண்ட நாள் உழைத்ததற்கு ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இதை சொல்ல வரல, ஒரு சில பேருக்கு நல்ல லாபங்கள் வரப்போகுது. நீங்க ஏதேனும் இன்வெஸ்ட்மெண்ட், அந்த ஸ்டாக் மார்க்கெட்ல ஏதேனும் நீங்க பணம் போட்டிருக்கீங்க அப்படின்னாலும் அதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வர இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இது ஒரு ஹார்மனியா, அழகான ஒரு ஒரு எப்படி சொல்றது, நல்ல ஒரு கை கூடும் அப்படிங்கிறத சொல்றாங்க. கை கூட போகுது, கை கூடும், அந்த மாதிரியான ஒரு செய்தி தான் ஆன்மீக உலகத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய முதல் செய்தி. மிகவும் நேர்மறையான ஒரு செய்தி. இரண்டாவது செய்தியோ the world. Wow, ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த செய்தி. ஏன்னா the world அப்படிங்கும் பொழுது சில பேர் இப்போ பயணிக்க போறீங்க, ஏதேனும் நான் முன்னாடி சொன்னது போல வேறு ஒரு ஊருக்கு போகிறதோ, அல்லது நீங்க வந்து அதே தான் வேறு ஒரு ஊருக்கு போறது, மேல் படிப்பெடுத்து படிக்கிறது. ஆமாங்க, இப்போ என் கைக்கு கொஞ்சம் பணம் வந்துட்டு நான் இப்போ என்னுடைய குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு நான் வேறு ஒரு ஊருக்கு போக போறேன், there is a travel அப்படிங்கிறத இங்க சொல்ல வராங்க. குறிப்பிட்டவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நீங்க உங்க வாழ்க்கையில வித்துட்டீங்க, அது வீடா இருக்கலாம், இடமா இருக்கலாம், அது வித்த பிறகு நீங்க இப்போ வேற ஒரு ஊருக்கு போய் அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வேற ஒரு ஊருக்கு போய் தொழில் பண்றதும், புது உத்தியோகத்துக்கு போறதும், புது வீடு வாங்குறதும், புது எப்படி சொல்றது, புது இடம் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இங்க நடக்குது. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, ஆனா இது ரொம்ப குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே இந்த செய்தி. டென் ஆஃப் பென்டகிள்ஸ்க்கும் the world அப்படிங்கன்னு சொல்லும் பொழுதும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு சம்பவம், அது என்ன வேணாலும் இருக்கலாம், சூழ்நிலையா இருக்கலாம், அது இனிமேலு ஒரு முடிந்து விட்டது, அடுத்த பாதி வாழ்க்கைங்கிறது ஒரு மிகுதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆன்மீக உலகத்திலிருந்து வரக்கூடிய அந்த கடைசி செய்தி இப்ப நான் சொன்னது அது எல்லாருக்கும் இல்லை. 10 பேர் இப்ப குரூப் 2வை தேர்ந்தெடுத்தீங்கன்னா யாராவது 2 பேருக்கு தான் அந்த செய்தி பொருந்தும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஒரு பாதி வாழ்க்கை படாத பாடுபட்டிருப்பீங்க, அதுக்கு இப்போ ஒரு முடிவு ஏற்பட்டு அடுத்த பாதி வாழ்க்கை மிகவும் மிகுதியாக இருக்க போகுது அப்படியும் சொல்றாங்க. நம்ம இன்னும் 2 செய்திகள் எடுக்க போறோம். ஆன்மீக உலகத்தில் இருந்து குரூப் 2க்கு என்ன செய்தி, என்ன ஆசீர்வாதம் கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இவர்களை எடுப்போம் முதல்ல. Wow, six of wands. Six of wands அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு வெற்றி. ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா ஒரு வெற்றி. ஏன்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி மட்டும் அல்லங்க, நீங்க ஒரு விஷயத்தை தொடங்க, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, ஏதோ விஷயத்தை நீங்க தொடங்குறது ஆரம்பிக்கிறது அது ரொம்ப மிகுதியாக இருக்கும். அது நீங்க இன்னொரு ஊருக்கு போறதோ, புதுசா படிப்பெடுத்து படிக்கிறதோ, ஒரு புது உத்தியோகத்துக்கு போறதோ, தொழில் ஆரம்பிக்கிறதோ, வீடு கட்ட போறீங்க, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, புது இடம் வாங்கியிருப்பீங்க, ஒரு வாழ்க்கையை சக்கரத்தை முடிச்சுட்டு அடுத்த பகுதி வாழ்க்கைக்கு நீங்க போகும் பொழுது மிகுதியாக இருக்கும். அது உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
இதெல்லாம் ஒரு செய்தி. தொழில் ஏதேனும் ஆரம்பிக்கிறீங்க குரூப் 2 அப்படின்னா மற்றவர்கள் உங்களை கவனிக்கிறாங்க, மற்றவர்களுக்கு நீங்க வந்து ரொம்ப ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருப்பீங்க. செஞ்சா இவங்களை போல பண்ணணும், தொழில் ஆரம்பிச்சா இவங்களை போல பண்ணணும், எவ்வளவு அழகா அதை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு வெற்றிகரமாக பொறுமையாக போறீங்க அப்படிங்கிறத பாக்குறாங்க. அண்ட் சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வந்து மறைமுகமான ஒரு எச்சரிக்கை சொல்லப்படுது. என்னதான் மிகுதியாக வாழ்க்கை கொடுக்குது, கான்சிஸ்டண்டா இருக்கிறீங்க, டிசிப்ளினா இருக்கிறீங்க, வெற்றி தரக்கூடியதாக இருந்தாலும் தலைகணமும் திமிரும் இருக்க வேண்டாம். ஏன்னா சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஈகோ. நான் தான் எல்லாம், என்னால தான் எல்லாம் பண்ண முடிஞ்சது, உன்னால என்ன முடிஞ்சது, நீ எனக்கு என்ன பண்ண, எல்லாமே நான் தானே பண்ணேன், நான் நான் அப்படிங்கிற ஒரு தலகணமும் திமிரும் கொஞ்சம் குறைக்கிறதும் தவிர்க்கிறதும் சிறப்பானது. ஸோ ரொம்ப அருமையான செய்தி ஆன்மீக உலகத்திலிருந்து வந்தது. மிகுதியாக இருக்க போது, பயணங்கள் இருக்க போது, வேறு ஒரு ஊருக்கு போகிறது, யாத்திரை பரிக்கிராம் பண்றது, இந்த மாதிரியான திட்டங்கள் ஏதேனும் இருக்கு, அல்லது ஒரு சில பேருடைய வாழ்க்கையில ஒரு புது தொடக்கம், புது ஆரம்பம் இங்க இருக்கு, வெற்றி தரக்கூடியதாகவும் இங்க சொல்லப்படுது. கடைசி செய்தி ஃபைவ் ஆஃப் கப்ஸ். அதே தான். அப்போ ஃபைவ் ஆஃப் கப்ஸ் சொல்லும் பொழுது நீங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு துரோகத்தை சந்திச்சிருப்பீங்க. அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, 10 பேர் இந்த குரூப்பை தேர்ந்தெடுத்தீங்கன்னா 2 பேருக்கு தான் இந்த செய்தியை வந்து சொல்ல வராங்க. ஏதேனும் உங்க வாழ்க்கையில படாத பாடுபட்டிருப்பீங்க, அதுக்கு ஒரு முடிவு ஏற்பட்டு விட்டது, அடுத்த பகுதி வாழ்க்கை மிகுதியாக இருக்கும். அதுதான் அந்த படாத பாடு. அந்த five of cups is all about disappointments. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க என் வாழ்க்கையில இப்படி ஒரு தோல்வியை நான் சந்திப்பேன் அப்படிங்கறத தான் இங்க சொல்றாங்க. பட் அடுத்த பகுதி வாழ்க்கை ஒரு அழகான தொடக்கம் மட்டுமல்லாமல் மிகுதியாக இருக்கும், வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். ஆரக்கல் செய்திகள் இப்பொழுது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. குரூப் 2க்கு அவர்களே வந்திருக்கிறாங்க. பார்ப்போம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது. ஆன்மீக உலகத்திலிருந்து வந்திருக்கு அட்ராக்ஷன், ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் சக்சஸ். அட கடவுளே, இப்பதானங்க நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது வெற்றி, இங்கேயும் சக்சஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கக்கூடியது. அதாவது எப்படின்னா குடும்பத்தோடு சேர்ந்து பயணம் செல்றது. ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது நட்பு மட்டும் இல்லாமல் அனைத்தும் கை கூட போகுதுன்னா தான் நான் முதல் செய்தியை சொன்னேன், இங்க கை கூடும், ஏதோ ஒரு ஹார்மனி இங்க ஏற்படுது, நல்லிணக்கம் நினைக்கிறேன், ஹார்மனிக்கு நல்லிணக்கம் ஏற்படுது. அண்ட் அட்ராக்ஷன் அப்படிங்கும் பொழுது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சில பேர் நீங்க ஏதேனும் தொழில் ஒன்று ஆரம்பிக்க போறீங்க, புது உத்தியோகத்துக்கு போறீங்க அப்படின்னா மற்றவர்கள் உங்களை கவனிக்கிறாங்க. You are attracting the others. செஞ்சா இவங்களை போல செய்யணும், இவங்களை போல பண்ணணும், எவ்வளவு அழகாக அதை பொறுமையாக கொண்டுட்டு வந்து இன்னைக்கு வெற்றிகரமாக கொண்டுட்டு போறாங்க அப்படிங்கிறது ஆரக்கிள் செய்தியும் இங்க சொல்ல வராங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு குரூப் 2, வாழ்த்துக்கள். கடைசியாக இன்னும் ஒரு ஆரக்கிள் செய்தி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீக உலகத்தில் இருந்து உங்களுக்கு ஒரு செய்தி ஆரக்கிள் மூலமாக வர இருக்கிறாங்க. பார்க்கலாம் அவங்க என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இங்க உங்களுக்கு dream the world into being. Wow, 3 and 8 அப்படின்னு சொல்லும் பொழுது 11, 11ங்கிறது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒரு நம்பர். அண்ட் லீசர்ட், இதை நான் பல வீடியோல சொல்லியிருப்பேன். பள்ளி அப்படிங்கிறது டெரோல வந்து நல்ல சகுனம், நல்ல நேரம். Dream the world into being, கனவு காணுங்கள். என்னோட உங்களுடைய கனவு உலகத்தை நீங்க உருவாக்குறீங்க. இங்கேயும் the world வந்திருக்கு, the world, and இங்கேயும் உங்களுக்கு the world card வந்து எல்லாமே ரொம்ப அழகாக சிங்க்ரோனைஸ் பண்ணி வந்திருக்கிறாங்க. ஸோ the world அப்படின்னு சொல்லும் பொழுதும் நீங்கள் உங்களுடைய உலகத்தை அழகாக உருவாக்குகிறீர்கள். அது உங்களுடைய கனவு உலகத்தை உருவாக்குகிறீர்கள். ஆன்மீக உலகத்திலிருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக தருகிறார்கள். குரூப் 2, இது ஒரு பொதுவான வாசிப்பு. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். குரூப் 2, நன்றி.